டெய்லி யூஸ் பண்ணுற 50 தமிழ் வார்த்தைகளை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் அடிக்கடி நம்ம டெய்லி டே டு டே life-la use பண்ணுற 50 தமிழ் வார்த்தைகளை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறதுன்னு அப்படின்னு கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் பேசுகிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். இது ஒரு பார்ட் 1 வீடியோ தான். அதே மாதிரி இந்த வீடியோவில் அடிக்கடி நான் வந்து ஒரு குவிஸ் மாதிரி கேட்குறேன். ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அது தமிழ் என்ன அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் அந்த ஆன்சரை கமெண்ட்டில் டைப் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் யோசித்து உங்களோட இங்கிலீஷ் நாலேஜும் நல்லா வளரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்து இன்று அப்படிங்கிறதுக்கு டுடே, நாளை, நாளைக்கு வா நாளைக்கு போ அப்படிங்கிறதுக்கு டுமாரோ அப்படிங்கிறது, நாளைன்னா டுமாரோ. போதும் அப்படின்னா எனஃப், அமைதியாக இரு அப்படின்னா காம் டவுன், சரியாக யோசி அப்படிங்கிறதுக்கு திங்க் ட்வைஸ், அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு தடவை யோசிச்சுட்டு முடிவெடு அப்படிங்கிறதுக்கு think twice before making any decision அப்படின்னு கூட சொல்லலாம். கடைசியாக அப்படின்னா ஃபைனலி, இப்போதே அப்படின்னா இமீடியட்லி, இப்போவே பண்ணுங்க அப்படிங்கிறது do it immediately அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமா அப்படின்னா டெஃபினெட்லி, ஒரு தடவை முயற்சி பண்ணு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குவிஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது முதலில் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அப்படின்னா நெக்ஸ்ட், கடைசியாக அப்படின்னா லாஸ்ட்லி அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஃபைனலி அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் அப்படின்னா அட் the same time அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு அப்படின்னா சடன்லி. ஸோ சடன்லி இது வந்து நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லலாம். மெல்ல மெல்ல அப்படின்னா கிராஜுவலி, மெல்ல மெல்ல உயருது அப்படிங்கிறது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி அப்படின்னா ஸோ அடிக்கடி நடக்கிறது, இல்லை அடிக்கடி இதே விஷயம் வாழ்க்கையில நடந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது ஃப்ரீக்வெண்ட்லி இது ஹேப்பன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃப்ரீக்வெண்ட்லி. வாரம் ஒரு முறை அப்படிங்கிறது ஒன்ஸ் அ வீக், ஒரே ஒரு தடவை வாரத்துக்கு நடக்குது அப்படிங்கிறது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் உனக்கு பைத்தியமா, இது நம்ம வந்து திட்டுற மாதிரி கேட்போமா, உனக்கு பைத்தியமா அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னா are you Crazy அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கிரேசி அப்படிங்கிறதுக்கு பைத்தியமா அப்படிங்கிறது தான் இங்கிலீஷ் வேர்ட். ஸோ நான் சொன்னேனே, இது நான் முன்னாடியே சொன்னேனே அப்படிங்கிறதுக்கு I told you, இல்லை I already told you அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன பண்ற அப்படிங்கிறதுக்கு what are you doing, எனக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்கு I don't know, சரி போதும் அப்படிங்கிறதுக்கு ஓகே எனஃப், போதும்னா எனஃப், சரிங்கிறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ப முடியலை I can't believe it அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு let see அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பிரச்சனை, இதுதான்ப்பா பிரச்சனையே அப்படிங்கிறதுக்கு that's the problem அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா இரு அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்களோட மூணாவது குவிஸ். அடுத்தது பக்கத்துல வா அப்படிங்கிறது கம் க்ளோசர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அவனை விடு அப்படிங்கிறதுக்கு லீவ் ஹிம் அலோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க நிக்காத அப்படிங்கிறதுக்கு don't stand there. இது போதும் that's enough. மெதுவா பேசு ஸ்பீக் ஸ்லோலி. இங்க வந்து மெதுவா அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ்ல ஸ்லோ அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இங்கிலீஷ் வார்த்தை. நல்லா கவனி அப்படிங்கிறதுக்கு பே அட்டென்ஷன் அப்படின்னு வரும். இங்க வந்து நல்லா கவனிங்கிறதுக்காக தான் வந்து பே அட்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. பேனா நம்ம பே செக்கில் பேமெண்ட் பண்றது அதை வந்து இந்த இடத்துல டினோட் பண்ணாது.
அதை அங்கவை அப்படிங்கிறதுக்கு புட் it தேர் அப்படின்னு அர்த்தம். என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு வாட்ஸ் கோயிங் ஆன். நேரம் வீணாக்காதே, don't waste time. இது உங்களோட நாலாவது குவிஸ். உடனே கிளம்பு அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உள்ள அப்படிங்கிறதுக்கு இன்சைட், வெளியே அப்படின்னா அவுட் சைட், மேலே எபோ, கீழே பிலோ, பக்கத்துல நியர்பை, தூரமா ஃபார், முன்னால அப்படின்னா இன் ஃப்ரண்ட், பின்னால பிகைன், நடுவுல அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்களோட அஞ்சாவது குவிஸ். அடிக்கடி அப்படிங்கிறது ஆஃபன் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிதாக அப்படின்னா ரேர்லி, உடனடியாக இன்ஸ்டன்ட்லி இல்லை இமிடியட்லின்னு கூட சொல்லலாம். மெதுவாக ஸ்லோலி, வேகமா ஃபாஸ்ட், சாதாரணமா அப்படின்னா சிம்பிளா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவன் ரொம்ப சாதாரணமான மனிதர், அவர் ரொம்ப சாதாரண மனிதருங்கிறது so he is a simple man அப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டமா அப்படின்னா டிஃபிகல்ட், சுலபமா அப்படின்னா ஈஸி, பொதுவா அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு இங்கிலீஷ் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது வந்து 50ங்கிறது 55 வேர்ட்ஸ் நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அடுத்தடுத்த பார்ட்ஸ் வீடியோவில் புது வேர்ட்ஸ் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.